முன்னொரு காலத்தில் கயாசுரன் என்னும் அசுரன் இருந்தான். அவன் நான்முகனிடம் தவம் செய்து அழியாத வலிமை, நீண்ட ஆயுள், பெரும் செல்வம் முதலிய பல வரங்களைப் பெற்றான். அந்த வலிமையால் மூவுலகிலும் அட்டகாசம் செய்து திசைக்காவலர்களை அஞ்சி ஓடச் செய்தான். இந்திரன் வாகனமான ஐராவத யானையின் வாலை பிடித்து சுழற்றி எறிந்து தேவர்களையும் தோற்கடித்தான். அஞ்சிய தேவர்கள், முனிவர்கள், உயிர்கள் அனைவரும் காசிப்பதியில் சிவபெருமானை அடைக்கலம் அடைந்தனர். ஆனால் கயாசுரன் சிவபெருமான் கோயிலுக்குள் புகுந்தவர்களையும் அழிக்க வேண்டும் என்ற கொடிய எண்ணத்துடன் புயலென கர்ஜித்து யானை வடிவில் சிவன் கோயிலுக்கு வந்தான். அடியார்களின் துயரத்தைக் கண்டு சிவபெருமான் கோபரூபத்தில் வெளிப்பட்டார். சிவபெருமானால் தோற்கடிக்கப்பட்டு கயாசுரன் தரையில் வீழ்ந்தான். சிவன் தன் கைகளால் அவனின் முதுகை பிளந்தார். அவனது தோலை உரித்து நான்கு கால்களும் விரிந்தவாறு பரப்பினார். பார்வதி தேவி அஞ்சும் அளவுக்கு சிவபெருமானின் கோபம் ஒளியாக வீசியது. அந்த பேரொளியால் உயிர்கள் கண்களை திறக்க முடியவில்லை. எனவே சிவபெருமான் தனது கோப ஒளியை குறைக்க கயாசூரனின் உரித்த யானை தோலை தன் மேனியில் போர்த்தி அந்த கோப ஒளியை மறைத்தார். அந்த நொடியில் கயாசுரன் அழிந்தான். மூவுலகமும் காப்பாற்றப்பட்டது. தேவர்களும் முனிவர்களும் உயிர்களும் மகிழ்ந்து சிவபெருமானின் திருவருளை போற்றி வாழ்த்தினர். இதுவே யானைத்தோல் போர்த்திய சிவபெருமான் உருவத்தின் பின்புலக் கதை. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கான Ai Tamil என்ற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.